Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மனமகிழ்ச்சியின் இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரும் பார்ப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். விசேஷமாக இந்த புதிய மாதத்தின் முதல் நாள் இல்லையா, நவம்பர் மாதத்தின் முதல் தேதி ஒரு ஆச்சரியமான ஒரு நாள் தான். ஏனென்றால் கர்த்தர் நமக்கு இந்த புதிய மாதத்தை சிறப்பாக கொடுத்துருக்கிறார் இல்லையா? அதனால் நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே இந்த 10 மாதங்கள் தேவன் நம்மளை சுமந்து தப்புவித்து பாதுகாத்து இம்மட்டும் நடத்தினார் அல்லவா? நாம் நன்றியோடு கூட இந்த மாதத்தை நம்ம துவங்கணும். தேவன் நமக்கு பெரிய காரியங்களை செய்கிறேன்னு வாக்கு கொடுத்துருக்கிற விசுவாசி ஆமென் சொல்லுங்க. நிச்சயமாய் கர்த்தரால் எல்லாமே ஆக போகுது. உங்களை தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். இம்மட்டும் நடத்தின தேவன் இனிமேலும் உங்களை நடத்துவார். அல்லேலூயா. நிச்சயமாகவே முடிவு உண்டு மகளே, மகனே, உன் நம்பிக்கை வீண் போகாது. இம்மட்டும் தேவன் உனக்கு சொன்ன வார்த்தைகளை, உங்கள் வாழ்க்கையில தேவன் சொன்ன எல்லா காரியங்களும் நிறைவேற்றுகிற காலங்களை தான் இப்பொழுது தேவன் கொடுத்திருக்கிறார். அதனால நம்பிக்கையோட, விசுவாசத்தோட, முழு மனதோட தேவனை துதியுங்க. இது துதியின் மாதமா உங்களுக்கு இருக்கட்டும். ஏனென்றால் இந்த 11வது மாதம், ஏன்னா அடுத்த மாதம் நமக்கு மாத வருஷத்தின் இறுதியான மாதம் இல்லையா? நிறைய கிறிஸ்துமஸ் அது இதுன்னு நம்ம ரொம்ப பிஸியாக நம்ம நாட்களை கழிப்போம். ஆனால் இந்த 11ஆம் மாதம் ரொம்ப யோசிக்கக்கூடியது. ஏன்னா என்ன செய்ய போகிறோம், என்ன பண்ண போகிறோம், இவ்வளோ நாள் ஓடி போச்சு, இனிமேல் எனக்கு என்ன நடக்க போகுது, எதிர்பார்ப்போடு காத்துக்கிட்டு இருக்கிற இந்த மாதத்திலே தேவன் சொல்கிறாரு, நான் உனக்கு பெரிய காரியங்களை செய்து என்னுடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்திக் கொள்வேன்னு தேவன் வாக்கு கொடுக்குறார். நம்புறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. காலை வேளையிலே ஒரு பாடலை பாடி நாம் துதித்து விட்டு கர்த்தருடைய நாமத்தை நாம் கனப்படுத்துவோம். அதன் பிற்பாடு நம்ம வாக்குத்தத்த செய்தியை கேட்போம். என்னோடு கூட சேர்ந்து கரங்களை தட்டி உற்சாகமாய் ஒரே ஒரு சரணத்தை மாத்திரம் என்னோட கூட சேர்ந்து பாடுறீங்களா? நம்ம பாடலாமா? கர்த்தரை துதிப்போமா? ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கரங்களை தட்டி உற்சாகமாய்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தொனியால் உயர்த்துவேன். அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தொனியால் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நீதியின் கரத்திலால் தாங்கி நடத்துவார். நீதியின் தாங்கி நடத்துவார். கர்த்தரே என் பலன், எதற்குமே அஞ்சிடேன். கர்த்தரே என் பலன், எதற்குமே அஞ்சிடேன். அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தொனியால் உயர்த்துவேன். அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தொனியால் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
ஜெபிக்கலாமா? கண்களை மூடுவோம். துதிகள் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவனே, இந்த அருமையான இந்த காலை வேளைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஏறக்குறைய இந்த 10 மாதங்களை எங்களை சுமந்தீங்க, தப்பு வைத்தீங்க. எவ்வளோ போராட்டங்கள் உபத்திரவம் வந்த போதும் நீர் எங்களை கைவிடாதபடி இந்த புதிய மாதத்தை காணும்படியாக தேவன் கொடுத்த கிருபைக்காய் நன்றி, நன்றி, நன்றி. இந்த நாளிலும் அப்பா உங்களுடைய வார்த்தைக்காய் ஆயத்தமாய் வந்திருக்கிறோம். கர்த்தர் நீங்க பேசுங்கப்பா, அடியாளை மறைத்து நீங்க வெளிப்பட முடியாது ஜெபிக்கிறேன். உங்களுடைய வார்த்தை என்ற மன்னாவை இந்த நாளில் எங்களுக்கு கொடுங்கப்பா, நீங்க பேசுங்கப்பா, நாங்கள் கேட்கிறோம். உங்கள் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்க நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்க போறோம். கர்த்தர் சொல்லுகிறாரு, தடையெல்லாம் இந்த மாதத்தை நான் உடைக்க போகிறேன். விசுவாசிங்க ஆமென் சொல்லுங்க. இந்த மாத வாக்குத்தத்தம் மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். மீகா 2:13. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். ஹல்லேலூயா. நிச்சயமா இந்த மாதத்துல எல்லா தடையும் ஆண்டவர் உடைக்க போறார். உங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா தடைகளையும் கர்த்தர் உடை தெரிந்து கர்த்தர் உங்கள் முன்பாக கடந்து போக போகிறார். ஹல்லேலூயா. இந்த நாள்ல இந்த வசனத்தை நாம் கேட்கும் பொழுது உங்களுக்குள்ள ஆவியானுடைய வழிநடத்துதல் உணரப்படுகிறது. ஏனென்றால் தேவன் சொல்லியும் செய்யாதிருக்கிற தேவன் அல்ல. அவர் பொய் சொல்ல ஒரு மனுஷன் கிடையாது இல்லையா? இன்னைக்கு மனமாற அவர் மனுபுத்திரனும் அல்ல என்று வேதம் சொல்லுகிறார். இந்த நாளில கர்த்தர் என்ன சொல்றார்? தடைகளை நீக்கி போடுகிறவர். இன்றைக்கு தடைகளை நீக்கி போடுகிற அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதத்துல முன்னா போறார். அப்போ ஆண்டவர் முன்னால போனார்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? இல்லவே இல்லை. கர்த்தர் முன்னே போய் தடை எல்லாவற்றையும் ஆண்டவர் உடைத்து ஒரு புதிய ஆசீர்வாதத்தை இந்த மாதத்திலே கர்த்தர் கொடுக்க போகிறார். விசுவாசிகளும் ஆமென் சொல்லுங்க. தடையெல்லாம் உடைக்கப்பட போகுது. உங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா போராட்டங்களும் இந்த மாதத்துல நான் உடைத்தெறிவேன், நான் ஒரு வாசலை திறப்பேன், உங்களுக்காக ஒரு கதவை திறப்பேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்க நம்பணும். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தையில வல்லமை தேவன் கொடுத்திருக்கார். நீங்க இந்த வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவர் என்னுடைய தடையெல்லாம் உடைக்க போறாரு, என்னெல்லாம் தடை, நம்ம எவ்வளோ வருஷங்களாய் தடைப்பட்டிருக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த மாதத்திலே கொடுக்க போகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, பெரிதானவர்களை காண்பாய். ஆண்டவர் சொல்ற, இதிலும் பெரிதானவர்களை காண்பாய். அதாவது இவ்வளவு நாள் வரைக்கும் பார்த்த ஆசீர்வாதங்களை விட இன்னும் பெரிய ஆசீர்வாதங்களை நான் இந்த மாதத்திலே கொடுக்க போகிறேன். அதுதான் நான் முன்னே போற மகளே, உனக்கு முன்பாய் போய் எதெல்லாம் உனக்கு இடைஞ்சலா இருக்கும், எதெல்லாம் தடையா இருக்கும், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடி என்னென்ன காரியங்கள் இந்த நாள் வரைக்கும் தடையா இருந்ததோ அவை எல்லாவற்றையும் நான் உடை தெரிந்து உங்களுக்கு முன்பாக நான் கடந்து போவேன். அல்லேலூயா. அப்படி கர்த்தர் கடந்து நம்முடைய வாழ்க்கையில வரும்பொழுது தொடர்ந்து அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். யாரு? நாம தான். கர்த்தர் முன்னே போனா அந்த கதவுகளை மூடப்பட்டிருக்கிற அந்த கதவுகளை உடை தெரிந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் உள்ள வர முடியாத இருக்கிற கட்டப்பட்டிருக்கிற சத்துருவின் எல்லா வல்ல அம்புகளையும் தேவன் உடை தெரிந்தது பிற்பாடு நாம கர்த்தருடைய பிள்ளைகள், விசுவாசிக்கிறவங்க, தேவனை நம்புறவங்க, வாக்குத்தத்தங்களை உரிமை பாராட்டுறவர்களை கர்த்தர் எப்படி கொண்டு போறாராம்? அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். விசுவாசி ஆமென்னு சொல்லுங்க. அல்லேலூயா. நீங்கள் உட்பிரவேசிக்க போறீங்க. என்னன்னா தடை ஆண்டவர் உடைச்சிட்டார். உங்கள் ஆசீர்வாதத்துக்குள்ளாக இந்த மாதத்தில் உங்கள் ஆசீர்வாதம் எல்லைக்குள்ளாக நீங்கள் உட்பிரவேசிக்க போறீர்கள். தடைகளை உடைத்து அவர்கள் கடந்து போவார்கள். அவர்கள் வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்னாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னிலையில் நடந்து போவார். அல்லேலூயா, ஆமென். உண்மையாவே ஒரு அருமையான ஒரு வார்த்தை. கர்த்தர் முன்னிலையில நடந்து போய் உங்களுக்கு இருக்கிற எல்லா தடைகளையும் தேவன் உடைத்து தருவார். நம்புறவங்க ஒரு ஆமென் சொல்லுங்க. தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. கர்த்தரால் எல்லாமே முடியும். ஏன்னா அவர் சர்வத்தையும் ஆளுகிறவர், சிருஷ்டித்தவர், உருவாக்கினவர். இன்றைய தினத்துல, இந்த மாதத்துல, இந்த நாளில கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம், மகளே நீ பயப்படாத, உனக்கு இருந்த தடை கற்கள் இன்றோடு முடிந்து போச்சு, நான் கடந்து போகிறேன், நான் உங்களுக்கு முன்னே போய் உனக்கு உண்டான எல்லாவற்றையும் நான் சரி செய்வேன், என்ன தேவைகள் இருந்தாலும் அதை சந்தித்து உன்னை நான் ஆசீர்வாதமாய் மாற்றுவேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கிறார். இதற்கு ஈடாக ஒரு வாக்குத்தத்தமான இன்னொரு வார்த்தையை நான் உங்களுக்கு முன்பாக சொல்ல விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 4வது வசனம். ஏசாயா 45:4. வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களும் உனக்கு கொடுப்பேன். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, வாசல் திறக்கப்பட்டாயிற்றுன்னு சொன்னா ஆண்டவர் சொல்ற கதவெல்லாம் நான் உடைச்சிருவேன். உனக்கு முன்பா இருக்கிற எல்லா தடைப்பட்டிருக்கிற அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்களை நான் திறந்த பொழுது அது என்ன செய்யறார் ஆண்டவர்? ஒளிப்பிடத்தில் இருக்கிற மறைக்கப்பட்டிருக்கிற புதையலையும் பொக்கிஷங்களையும் இந்த மாதத்திலே நான் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். விசுவாசிங்க ஆமென் சொல்லுங்க. நீங்க விசுவாசிக்க வேண்டும். கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீ நிறைய காரியங்களை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறீங்க. இது எப்படிதான் ஆகுமோ தெரியல, இது என்ன நடக்குமோ தெரியல, இம்மட்டும் ஆண்டவர் நடத்திட்டு வந்தார், இனிமே நான் என்ன செய்ய போறேன், எனக்கு எதுவுமே தெரியல, கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்குது, இருட்டுல நான் வாழ்ந்து கொண்டது இருக்கிறது போல இருக்கிறேன். இன்னைக்கு நிறைய பேருடைய நினைவுகள் இருக்கிறதே என்னால் புரிந்து கொள்ள முடியுது. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், மகளே, நீ பயப்படாதே, இனி ஜனங்களை தான் இருள் மூடும், ஆனா கர்த்தர் உன்மேல் உதிப்பார். அல்லேலூயா. இன்னைக்கு உன்னை தேவன் ஆசீர்வதிப்பார். இந்த மாதத்தில் ஒரு பிரகாசத்தை கர்த்தர் கொடுப்பார். ஏனென்றால் அவரே வெண்கல கதவுகளை உடைக்கிறார், இரும்பு தாழ்பாள்களை முறிக்கிறார். அதான் கர்த்தர் முன்னாலே கடந்து போறார் இல்லையா? தடையில உடைக்கிற தேவன் முன்னால போய் வெண்கல கதவு உடைக்கப்பட்டு, வெண்கலத்தை யாராலுமே எதுவும் பண்ண முடியாது இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு கடினமான ஒரு உலகம். அதே தேவன் தான் சார், அவர் கண் பட்ட உடனே அது தானா எல்லாம் தகர்ந்து எரிந்து உடைக்கப்பட்டு மறைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள், இந்த நாள் வரைக்கும் நீங்கள் சுதந்திரிக்க முடியாத இருக்கிற ஆசீர்வாதங்களை இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். விசுவாசிகள் ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. உங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வருகிற நேரம் தான் இந்த மாதம். இந்த நவம்பர் மாதமா இதுல எனக்கு ஆண்டவர் செய்வாராம், ஏறக்குறைய எவ்வளவு நாளா ஜெபிச்சுட்டேனே, இந்த மாதம் நிச்சயமா எனக்கு கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியோட இருக்கிறீங்களா? நிச்சயமாய் முடிவு உண்டு. முடிவு என்பது உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகா. நீங்க எதற்காக ஜெபித்திருந்தாலும் கர்த்தர் தடையை நீக்கி போட்டு உங்கள் முன்பாக கடந்து போய் உங்களை வாசலால் பிரவேசித்து சுதந்திரிக்கும்படியாய் கர்த்தர் கிருபை கொடுப்பார். அல்லேலூயா. நிச்சயமாய் தேவனால் ஆகும். நீங்க சொல்லணும், ஆண்டவரே என் கதவை திறந்து என் ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுங்கப்பா, நீங்க முன்னிலையிலே கடந்து வாங்க ஆண்டவரே. இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும் போது நீங்க முன்னே போனீங்களே, மேக ஸ்தம்பமா அக்னி ஸ்தம்பமா கடந்து போனீங்க இல்லையா? எரிகோவை தகர்த்து போட கிருபை கொடுத்தீங்க, செங்கடலை பிளக்க முடியாத கிருபை கொடுத்தீங்க. இந்த நாளில் எனக்கு முன்பாய் அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா வாசல்களையும் கர்த்தர் திறந்து எனக்கு ஆசீர்வாதங்களை, பொக்கிஷங்களையும் புதையல்களையும் எனக்கு கொடுங்க ஆண்டவரே என்று சொல்லி கேட்கணும். அதற்கு நீங்க என்ன செய்யணும்னா, தினம் 3 வேளை ஜெபிக்கிறதுக்கு ஆயத்தமாகணும். ஜெபம் குறைவு இருந்தா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. எனக்கு அருமையானவர்களே, நம்ம வாக்குத்தத்தமாய் நிறைய ஆசீர்வாதமான வார்த்தையை சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. ஏன்னா அப்பா இன்னைக்கு நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்க போறோம், எனக்கு கதவு திறக்க போகுது, எனக்கு புதையலும் பொக்கிஷத்தை ஆண்டவர் கொடுக்க போகிறார். உண்மையாவே ஆண்டவர் தருவாரு, அது குறை ஒன்றுமே இல்லை, நிச்சயமா தருவார். ஆனா அதற்கு நமக்கு ஒரு ஆயத்தம் வேணும் இல்லையா? ஜெப ஜீவியம், உங்க வாழ்க்கையில ஜெப ஜீவியம் எப்படி இருக்க போகுது, நீங்க எப்படி ஜெபிக்க போறீங்க, ஆண்டவர்கிட்ட எப்படி கேட்க போறீங்க? காலை வேளையிலையா, ராச்சாமத்திலையா, இல்லை அதிகாலை வேளையிலையா தியானம் பண்ணி முறையிடுற ஒரு அனுபவம், கர்த்தரை துதிக்கிற ஒரு அனுபவம், எல்லாவற்றிலும் அவருக்கு நன்றி செலுத்துகிற ஒரு அனுபவம் உங்களுக்குள்ளே காணப்படும் பொழுது நீங்கள் இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வீங்க. கர்த்தர் தடைகளை உடைக்கிறதுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். ஏன்னா ஆண்டவர் செய்யறதுக்கு, நமக்கு கர்த்தர் உதவி செய்யறதுக்கு நாம அவருடைய பிள்ளைகளா இருக்கணும். அப்பதான் ஆண்டவர் வந்து தடையை உடைக்க முடியும் இல்லையா? ஆண்டவருடைய பிள்ளைகளாய் வாழும்பொழுதுதான் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். எனக்கு அருமையானவர்களே, இந்த மாதத்துல கர்த்தருக்கு விருப்பமான பிள்ளைகளா இருங்க. அவர் விரும்புகிற மகனா மகளா வாழுங்க. உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் பொறுப்பேற்று நடத்துவார். தடை எல்லாம் உடைக்கப்படும். உங்களை முன்பாக கர்த்தர் கடந்து போனா அவர் ராஜாவாகிய தேவன் உங்கள் முன்னால நடந்து போறார். பாருங்க, ராஜா உங்க முன்னால போகும்போது பின்னால நம்ம எவ்வளவு ஒரு சந்தோஷம் இல்லை. ராஜா போறான்னா அந்த பாதை எப்படி இருக்கும்? அந்த பாதையில ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குமா? அந்த பாதையில ஏதாவது ஒரு கண்ணீர் இருக்குமா? துக்கம் இருக்குமா? இருக்கவே இருக்காது இல்லையா? அப்ப ஆண்டவர் என்ன செய்யறாரு? இந்த மாதம் முழுவதும் உங்களை சந்தோஷமாய் மனமகிழ்ச்சியாய் களிப்போடு நான் கடந்து செல்லும்படியாய் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நம்பிக்கையோட இந்த மாதத்துல இந்த முதல் நாளை துவங்க கர்த்தரிடத்துல முற்றிலும் அர்ப்பணிச்சிருங்க. ஆண்டவரே, நீங்க எனக்கு எங்க வாழ்க்கையில ஜெயம் கொடுங்கப்பா, வெற்றி எனக்கு கொடுங்க ஆண்டவரே.
எல்லாம் அடைக்கப்பட்ட கதவுல திறந்து என் ஆசீர்வதிங்க, என் பிள்ளை ஆசீர்வதி, என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க, என் வியாபாரத்தை ஆசீர்வதிங்க, என் மனைவி பிள்ளைகள் குடும்பம் எல்லாவற்றையும் அப்பா நீங்க பொறுப்பேற்று நடத்துங்க ஆண்டவர் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து என் தேவனுடைய சமூகத்துல எல்லாரையும் நீங்க ஒப்பு கொடுக்குற வேளையில மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க காண்பீங்க. நிச்சயமே கர்த்தர் செய்வாரு. தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்கள் முன்பாக நடந்து போறாரு. ஆண்டவர் நடந்து போகும்போது நீங்கள் வாசலால் உட்பிரவேசித்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வீங்க. வெண்கல கதவுகள் உங்களுக்காக உடைக்கப்படும், இருப்பு தாழ்பால்கள் முறிக்கப்படும். அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களும் ஒளிப்படத்தில் இருக்கிற புதையல்களையும் நான் உனக்கு கொடுப்பேன். நெடுநாளாய் காத்திருக்கிறது அப்ப இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்போதும் அது ஜீவ விருட்சம் போல இருக்கும். இந்த மாதத்துல உங்கள் விருப்பங்கள், உங்களுடைய வாஞ்சைகள், உங்கள் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறுகிற மாதமாய் கர்த்தர் அந்த நாளில் கொடுத்திருக்கிறார். நான் நம்பிக்கையோட துவங்குங்க. நிச்சயமாய் தேவன் சொன்னபடியே இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு இந்த மாதத்திலே நிறைவேற்ற போகிறார். விசுவாசிங்க ஆமென்னு சொல்லுங்க. நம்ம ஜெபிக்கலாமா? என்னோட கூட சேர்ந்து கண்களை மூடி நம்ம இப்ப தேவனை நோக்கி பார்ப்போமா? ஜெபம் செய்வோம். துதிகள் மத்தியில வாசம் பண்ணுகிற தேவனே, இந்த நாள் எங்களுக்கு கொடுத்த வார்த்தை கைசோத்திரம் அப்பா. தடைகளை நீக்கி போடுகிற எங்கள் முன்பாக நீ கடந்து செல்கிற வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. வாசலால் உட்பிரவேசித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த நாளில் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் வல்லமை இறங்கட்டும் அப்பா. கர்த்தர் இந்த மாத்திரை தடைகளை உடைத்தரோம். என்ன விண்ணப்பம் வச்சு என்ன பொருத்தனையோட கேட்கிறாங்களோ அந்த வார்த்தைகளை கர்த்தரோட நிறைவேற்றுவீராக இயேசுவின் நாமத்தால. எல்லா தடைகளை உடைங்க ஆண்டவரே ராஜா. விசுவாசத்தோட இந்த மாத்திரை துவங்க கர்த்தர் கிருபை தாங்க. நீங்க வெண்கல கதவு உடைக்கிறேன்னு சொல்லி, இருப்பு தாழ்பாள்களை முறிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. ஒளிப்படுத்துகிற புதையலும் பொக்கிஷங்களும் பிள்ளைகளை கொடுங்கப்பா. மாதத்தை நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்களாக. தடைகளை உடைப்பீராக இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே. எல்லா கடன் பிரச்சனை நீங்கட்டும், எல்லா வியாதிகளும் நீங்கட்டும், எல்லா வறுமையின் காரியங்களை மாற்றி கொடுங்கப்பா. எல்லா பிரச்சனைகளும் ஆண்டவரே, குடும்பத்தில் இருக்க சமாதான குறைகளை எல்லாவற்றுக்கும் கர்த்தர் எடுத்து போடுவீராக. இந்த நாளில் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தோடு பெற்றுக்கொள்வார்களாக ஆண்டவரே. கர்த்தர் மாதம் முழுவதும் நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுங்க. யார் யார் என்னென்ன தேவையோடு ஜெபிக்கிறாங்களோ அந்த தேவைகள் இந்த மாதத்திலே சந்திக்கப்படுவதாக. கர்த்தர் சொன்னபடியே அவர்களுக்கு பெரிய காரியங்களை இந்த மாதத்தை நீங்க செய்யப்படுறதுக்காய் சோத்திரம். தொடர்ந்து அவர்களை பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க. எங்கள் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமா இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்று நான் நம்புகிறேன். யாருக்காவது ஜெப உதவி தேவைப்படும் என்றால் என்னோடு கூட தொலைபேசியின் வழியாகவோ இல்லை நேரடியாகவும் என்னை தொடர்பு கொள்ளலாம். இந்த சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.